மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்திய இரகசிய அறை குருநாகலில் பரபரப்பான சம்பவம். வாழைச்சேனையில் சிக்கினார் போலி மருத்துவர். ஓய்வூதியம் இரத்து, ஜனாதிபதி அனுரவுக்கு பறந்த அவசர கடிதம். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு மீண்டும் விளக்கமறியல். தொடரும் வைத்தியர்களின் போராட்டம். கிழக்கு மாகாண நோயாளிகள் கடும் அவதி. ஜனாதிபதி அனுரவுடன் மஹிந்த சிறிவர்தன சந்திப்பு. புலம்பெயர் சமூகத்தினரை சந்தித்த பிரதமர் ஹரிணி. பதினேழு ஆண்டுகளுக்கு பின் நுவரெலியாவில் ஏற்பட்ட மாற்றம். குருநாகல் நகரில் அமைந்துள்ள பிரபலமான விகாரையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்திய அதிசொகுசு அறையொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான காணொலிகள் இணையதளங்களிலும் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த அறை தொடர்பில் பௌத்த தேரர் ஒருவர் பரபரப்பான தகவல்களை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த அறையில் மஹிந்த ராஜபக்ச இரவு தங்கியதில்லை எனவும், ஆனால் அவசரமாக வந்து பல மணி நேரம் இருப்பார் எனவும், அவர் வருவதற்கு முன்னர் விகாராதிபதிக்கு அறிவித்த பின்னர் நாங்கள் தான் சுத்தம் செய்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்வோம். இங்கு அவர் வந்த பின்னர் விருந்து இடம்பெறுவதால் எங்களுக்கு இந்த பக்கம் வர முடியாது. நாங்கள் எமது அறையில் இருந்து வெளியில் வர மாட்டோம். அறையில் அதிசொகுசான கட்டில் மெத்தை போடப்பட்டுள்ளது. அறையின் உட்கட்டமைப்பு அதிசொகுசான விலை உயர்ந்த பொருட்களில் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த அறையில் இருந்து யாரும் அறியாத வண்ணம் வெளியில் செல்லக்கூடிய சிறிய கதவு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. அறைக்குள் வருவதற்கான நுழைவாயிலில் அமைக்கப்பட்டிருக்கும் இரும்பு கேட்டை பூட்டினால் உள்ளே வாகனம் இருப்பது மற்றும் ஆட்கள் இருப்பது வெளியில் தெரியாது. மஹிந்த இங்கு வந்து தான் தனது இரகசிய விடயங்களில் ஈடுபடுவதாகவும் பிக்கு தெரிவித்துள்ளார். மேலும் ஹசினி என்ற ஒரு பெண்ணும் வந்து தங்குவதாகவும் அங்கு குடியிருந்த கிராமத்து மக்களுக்கு இவ்வாறான ஒரு அறை இருப்பது தெரியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இருபது வருடங்களாக குறித்த விகாரைக்கு வந்து செல்வது யாருக்கும் தெரியாது என்றும், ஆனால் அங்கிருக்கும் சிரேஷ்ட பிக்கு ஒருவர் இதை மறைப்பதற்காக பல கருத்துக்களை தெரிவித்து ஊடகவியலாளர்களை திசை திருப்பும் செயற்பாடுகளில் ஈடுபட்டதையும் அவதானிக்க முடிந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விகாரையில் அமைக்கப்பட்டிருக்கும் அனைத்து கட்டடங்களையும் மஹிந்த ராஜபக்சவே திறந்து வைத்ததாகவும் குறித்த பிக்கு தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவரது இரண்டு மகன்கள் மற்றும் பிற சந்தேக நபர்களை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான பாரவூர்தியை முறைகேடாக பயன்படுத்திய வழக்கு தொடர்பான விசாரணையின் போது வத்தளை நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மருத்துவர் போல வேடம் அணிந்து கடந்த மூன்று வருடங்களாக சட்டவிரோத மருத்துவ கிளினிக் நடத்தி வந்த போலி மருத்துவர் ஒருவரை வாழைச்சேனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். வாழைச்சேனை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட செம்மன் ஓடை பிரதேசத்தில் நபர் ஒருவர் மருத்துவர் என தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு கிளினிக் ஒன்றை நடத்தி வந்ததாக வாழைச்சேனை காவல் நிலைய உயரதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இவர் மருத்துவர் போன்று உடை அணிந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவேற்றி அதனை நம்ப வைத்து கடந்த மூன்று வருடங்களாக பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்துள்ளார். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து குறித்த மருத்துவ நிலையம் அதிரடியாக முற்றுகையிடப்பட்டது. இதன்போது அங்கு பணியில் இருந்த நபரின் மருத்துவ அடையாள அட்டை மற்றும் நிலையத்துக்கான அனுமதி பத்திரங்களை அதிகாரிகள் கோரியுள்ளனர். எனினும் அவரிடம் முறையான எந்தவொரு ஆவணங்களும் இல்லை என்பதும் அவர் ஒரு போலி மருத்துவர் என்பதும் விசாரணையில் உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட அவர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வாழைச்சேனை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த முற்றுகையின் போது அந்த நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த பெருமளவிலான மருந்து பொருட்கள் மற்றும் உபகரணங்களை காவல்துறையினர் சான்று பொருட்களாக மீட்டுள்ளனர். இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு மற்றும் வாழைச்சேனை காவல்துறையினர் இணைந்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் இலங்கை வர்த்தகர்கள் மற்றும் தொழில்சார் சமூகத்தினரை பிரதமர் ஹரிணி அமரசூரிய சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பில் நம்பிக்கையை கட்டியெழுப்புதல், கூட்டுறவை பயன்படுத்துதல், இலங்கையின் பொருளாதார மறுசீரமைப்பு மற்றும் நீண்டகால அபிவிருத்திக்காக புலம்பெயர் சமூகத்தினர் பங்களிக்கக்கூடிய நடைமுறை சாத்தியமான வழிகளை ஆராய்தல் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அத்தோடு சுவிட்சர்லாந்து வர்த்தக சமூகத்தின் உறுப்பினர்களை சந்தித்து முதலீட்டு வாய்ப்புகள், சந்தை வாய்ப்பு மற்றும் பல்வேறு துறைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பில் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் சார்பில் அதன் ஆலோசகர் என்ற ரீதியிலேயே கரு ஜெயசூரிய இந்த கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ளார். நாடு சுதந்திரம் பெற்ற காலத்தில் அரசியல் என்பது நில உரித்துடையோருக்கும் படித்த மற்றும் செல்வந்த உயர்குடியினருக்கும் மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் சாதாரண பொதுமக்களுக்கும் அரசியலில் வாய்ப்பு கிடைத்ததால் பாரிய சமூக மாற்றம் ஏற்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்குவது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் அரசியல் என்பது செல்வந்தர்கள், வர்த்தகர்கள், முறையற்ற வகையில் பணம் சம்பாதிப்பவர்கள் மற்றும் செல்வந்த அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்படும். இதன் காரணமாக நேர்மையான சமூக சேவகர்கள் அரசியல் துறைக்கு வருவது தடைப்படும் என முன்னாள் சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தாமும் மற்றும் ஒரு சிலரும் மாத்திரமே இந்த ஓய்வூதியத்தை சமூக மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு பயன்படுத்துவதாகவும், ஆனால் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இந்த ஓய்வூதியத்தை நம்பியே வாழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். சுகாதார அமைச்சினால் ஏற்கனவே இணக்கம் காணப்பட்ட தீர்வுகளை நடைமுறைப்படுத்த தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்துள்ள பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தினில் கிழக்கு மாகாணம் உட்பட நாடு தழுவிய ரீதியில் சுகாதார சேவைகள் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளன. கிண்ணியா தள வைத்தியசாலையிலும் இன்று காலை முதல் வைத்தியர்கள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக வெளிநோயாளர் பிரிவு மற்றும் கிளினிக் சேவைகள் முற்றாக பாதிக்கப்பட்டிருந்தன. எனினும் உயிராபத்தான நிலையில் உள்ள நோயாளிகளின் நலன் கருதி அவசர சிகிச்சை சேவைகள் மாத்திரம் எந்தவித தடையுமின்றி முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதி நிறைவேற்று பணிப்பாளர் மஹிந்த சிறிவர்தன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து நாட்டின் பொருளாதார நிலவரங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கையின் தற்போதைய பொருளாதார சவால்கள், எதிர்கால வாய்ப்புகள் மற்றும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து இந்த சந்திப்பில் விரிவாக ஆராயப்பட்டது. குறிப்பாக இலங்கையின் பொருளாதார மீட்சிக்காகவும் நிலையான வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்கக்கூடிய ஆதரவுகள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நுவரெலியா உறைபனியால் மூடப்பட்டுள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை காலை நுவரெலியா நகர எல்லைக்குள் உள்ள அம்பவள, பட்டிப்பொல மற்றும் லோகநந்த பகுதிகளில் சுமார் ஒரு சென்டிமீட்டர் வெள்ளை உறைபனி காணப்பட்டிருந்தது. ஐந்து டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான கடுமையான குளிர் நிலவியது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு காலை ஏழு மணி வரை முழு சூழலும் வெள்ளை நிறத்தில் மூடப்பட்டிருந்தது. மேலும் கடுமையான குளிரும் காணப்பட்டிருந்தது. இந்த அரிய காட்சியை காண நுவரெலியாவைச் சேர்ந்த பல சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் காலை ஆறு மணிக்கு நுவரெலியா நகரத்துக்கு சுற்றுலா வந்திருந்தனர்.